Hello everyone, மத்தேயு நான்கு பதினைந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிறிஸ்மஸ் நாட்கள் வந்து அநேகருக்கு மகிழ்ச்சியான நாட்களாக இருந்தாலும் அநேக சிலர் வந்து இதை வந்து கவலையோடையே கடந்து போகிறவங்களா தான் இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் எனக்கு துக்கமான நாட்கள், இந்த மாதம் டிசம்பர் மாதம் வந்தாலே எனக்கு வந்து ஒரு விதமான கவலையும் கண்ணீரும் என்னை வந்து பிடிக்கும், நான் க கண்ணீரோடே கவலையோடே இந்த நாட்டில் கடந்து போய் கொண்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த காலங்கள் எனக்கு மகிழ்ச்சியான நாட்கள் இல்லை. கிறிஸ்மஸ் காலங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான நாட்களாக இருந்தாலும் எனக்கு இது கவலையாக கவலையை கொண்டு வரும் நாட்களாக தான் இருக்குது. என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதைகள், என்னுடைய வலியான வாழ்க்கை, சோதனையை நான் கடந்து வந்த காரியங்கள், இது எல்லாம் எனக்கு ஒரு விதமான அழுத்தத்தையும் நான் எனக்கு ஒரு விதமான நான் இருளுக்குள்ளே இருட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பயத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஒன்றை தான் கொண்டு வருகிறதே தவிர எனக்குள்ளே இந்த மகிழ்ச்சியை கொண்டு வரவே இல்லை இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் அப்படின்னு ஒரு கேள்வியோடையே ஒரு கலக்கத்தோடையும் இருந்துகிட்ருக்கீங்கன்னா இந்த நாள்லேயும் கிறிஸ்மஸ் காலங்கள் சந்தோஷமான ஒரு சந்தோஷமாகவே தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் எல்லாமே வெற்றியாக நடந்தவர்களுக்கு தான் இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் மகிழ்ச்சியான காலங்கள் இல்லை. இயேசு கிறிஸ்து இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டு கொள்வதற்காக தான் அந்த இருளில் இருக்கிற மக்களுக்காக கவலையோடும் கண்ணீரோடும் பலவிதமான மன பாரத்தோடும் இருக்கிற மக்களை அந்த இருளிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக, அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறதற்காக, அவர்களையும் விடுவிக்கிறதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அதனால் நீங்கள் பாடுகளோடே, அதாவது தொட்டதெல்லாம் தோல்வி, பட்டக்காலிலே படம் அப்படின்றது மாதிரி தான் என் வாழ்க்கையில் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஒரு இருளிலிருந்து நான் கடந்து வந்தால் இன்னும் கொடிய க கடுமையான இருளுக்குள்ளே நான் கடந்து போய்க்கொண்டே இருக்கேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னா இந்த நாள்லேயும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒளி கொடுக்கும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக தான் ஒளியாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அவர் வந்து எல்லா மக்கள் எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களையும் விடுவிக்கிறவராக, எல்லா மக்களையும் இருளிலிருந்து அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற தெய்வமாக, அவர்களுக்கு வாழ்வளிக்கும் கடவுளாக இந்த உலகத்திலே வந்து பிறந்தார். அதனால் நீங்கள் வந்து உங்களை நொந்துக்கிட்டே, நீங்கள் சோர்ந்துட்டே, நீங்கள் கவலைப்பட்டுட்டே இந்த நாட்கள் எனக்கு சந்தோஷமான நாட்கள் இல்லை, இது வந்து ஒரு வெற்றியின் நாளை கொண்டாடும் நாள். இதில் வந்து என்னால் அதை கொண்டாட முடியாது, என்னால் சந்தோஷமாக இந்த நாட்களில் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இந்த நா இந்த கிறிஸ்மஸ் காலங்கள், இந்த இயேசு கிறிஸ்து பிறப்பை நாம் நினைவு கூறும் இந்த காலங்கள் உங்களுக்கானது தான். இந்த இயேசு கிறிஸ்து இருளில் இருக்கும் ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கிறவராக, மரண இருளின் பிடியில் இருக்கிறவர்களை விடுவிக்கிறவராக, அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிறவராக, அவர்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறவராக தான் இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அதனால் இந்த காலங்களில் நீங்கள் வந்து முடங்கி போய் உங்களுடைய வாழ்க்கையின் இருளையே நினச்சி, நீங்கள் கடந்து வந்து உங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்களையே அல்லைன்னா இழப்புகளையே நினைத்து நீங்கள் உழஞ்சிக்கிட்டே நீங்கள் அந்த மறுபடியும் காரிருளுக்குள்ளே நீங்கள் சிக்கி தவிக்காமல் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவிட்ட வாங்க. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா இருளும் நீங்கும். அந்த இருளையே நீங்கள் இருளையே பற்றி கொண்டிருக்காமல் இயேசு கிறிஸ்து ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா இருளும் உங்களை விட்டு அகன்று போகும். மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான கிறிஸ்மஸாக இந்த காலங்களை கர்த்தர் உங்களுக்கு நீங்கள் இந்த காலங்களையும் சந்தோஷமாக கடந்து போகும்படி, இந்த காலங்களையும் நீங்கள் கர்த்தருக்குள் நீங்கள் ஒளியாகி இயேசுவுக்குள் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையையும் வெளிச்சமாக மாற்றும் இயேசுக்குள் நீங்கள் வந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றுங்க. இந்த காலங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக மகிழ்ச்சியானதாக இருக்கட்டும். இதில் நீங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் எனக்கு வந்து சந்தோஷமான கிறிஸ்மஸ் நாட்கள் கிடையாது அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளாலே நினச்சிக்கிட்டு அதுக்குள்ளே இருக்காமல் அதிலே நீங்கள் சிக்கி தவிச்சிட்டு ஒரு மன மனபாரத்தோடு நீங்கள் இல்லாமல் இதிலிருந்து நீங்கள் வெளியே வாங்க. கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.